ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம இந்த மதுரம் பட்டை, நாவப்பட்டை, ஆழம் விழுது இதெல்லாம் போட்டு நம்ம வந்து ஒரு பொடி மாரி இப்போ செஞ்சுருக்கிறோங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பச்சையாக எடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பதிவுகளை வந்து ஒரு சகோதரி நமக்கு தெரிவிச்சிருந்தாங்க ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. அதன் பிறகு ஆத்தூரில் ஒரு நண்பர் மற்றும் இன்னொரு நண்பர் பயன்படுத்தி ரிசல்ட் கண்டதுனால அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணியிருந்தோங்க. அந்த வீடியோவில் தெளிவாக நம்ம சொல்லியிருப்போங்க, இதை வந்து பயன்படுத்துவதற்கு முன்னதாக அரசு பதிவு பெற்ற ஒரு சித்த மருத்துவர் அணுகி நீங்கள் எடுத்துக்கங்க, என்னாச்சும் பக்க விளைவு வந்துடக்கூடாது, யார் எடுக்கணும் எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி டாக்டர்ஸ் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவுபடுத்தியிருப்போங்க. அதே தான் இந்த டைம்லேயும் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டிக்கிறேன். இதில் இப்போ நம்ம எடுத்த நாட்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாட்கள் எடுத்திருக்கிறேன். இந்த நாட்கள் நாலு நாட்களுக்கான அப்டேட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ பேசும்போது கூட ஒரு ஃபேஸ் ஒரு டிஃப்ரெண்ட் வரும். எதுக்குன்னா இப்போ வந்து பொடி கலந்து குடிச்சிருக்கிறேன், பால் இல்லாமல். அதுவுமே லைட்டாக வாமிட் ஃபீலிங் கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. மனசு எனக்கு வந்து ஒப்ப மாட்டேங்குது. அதில் சுகர் கலந்து கூட எடுத்துக்கணும். இனி அப்படி தான் எடுப்பேன். சுகர்னால் நாட்டு சக்கரை, ஓகேங்களா? வெள்ளை சக்கரை நம்ம பயன்படுத்தக்கூடாது. இதில் ஃபஸ்ட் நாள் அப்டேட் நான் சொல்லிடுறேன். வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம போய் காடுகளில் அதை பறிச்சுட்டு வந்து அதை மில்கில் போட்டு மிக்சியில் அடித்து நம்ம குடிச்சிருப்போங்க. அதில் வந்து மில்க்கு நான் அதிகமாக ஊற்றிட்டேன். மில்க் கம்மி தான் ஊற்றணும், நான் மில்க்கே அதிகமாக ஊற்றிட்டேன். என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு பால் பிடிக்காது. அதிகமாக பாலோடு நம்ம குடிக்கும்போது எனக்கு வாமிட் வர மாதிரியே இருந்துச்சு. ஆனால் வாமிட்லாம் எடுக்கல. நான் அன்றைக்கி நாள் முழுசும் ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. அந்த ஃபீல் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. பச்சை பாலாக வேறு இருந்துச்சுல்ல, அதனால் அதனால் அந்த தவறுகள் செய்ய வேண்டாம். பாலை கொதிக்க வச்சு பாலை குறைவாக பச்சையாக உங்களுக்கு பட்டைகள் கிடைக்கும் பட்சத்தில் தான் அந்த மெத்தேடு. இல்லை அப்படின்னா இதை கம்பல்சரி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு கஷாயம் மாரி குடிக்கலாம், ஒரு விதமான ஹீட்டில். எதுக்காகனா கசப்பு துவர்ப்பு அதீதமாக இரநூறு எம்எல் அளவுக்கு ஹைதராபாத்தில் வந்து கொடுத்தாங்க. இதை விட அது கொடியதுன்னு சொல்லலாம். இது கூட துவர்ப்பு மட்டும்தான், அது ரொம்ப கசப்பு, குடிக்கவே முடியாது, வாமிட் வர மாதிரியே இருக்கும். அதுக்கு வந்து குல்கந்து கொடுப்பாங்க. அதுமாரி இதை நீங்கள் குடிக்கிற மாதிரி இருந்தால் குல்கந்து பயன்படுத்திங்க. குல்கந்து அப்படிங்கிறது என்னென்னா ரோஜா இதழ், ஓகேங்களா? அது துவர்ப்பு. ஹனி, தேன், அது நமக்கு மல்டிபிள் விட்டமின்ஸ். அது இல்லாமல் ஒரு சித்த மருத்துவத்துக்கு அற்புதமான ஒன்று. அப்படிங்கும்போது இது குடிக்கவும் சிரமமாகுது. குடிச்சு முடிச்ச பின்னாடி எதனாச்சும் ஸ்வீட் நாக்கில் படலை அப்படின்னா கம்பல்சரி வாமிட்டு எடுத்துருவீங்க. நமக்கு இந்த கசப்பு துவர்ப்பெல்லாம் நம்ம லைஃப்பில் அப்படியே பார்த்ததுனால நம்ம ஏற்றுக்கிறோங்க. இருந்தாலும் எதிர்வினை ஆட்டுது. அதை நம்ம எப்படிலாம் சேஞ்சஸ் பண்ண போகிறோங்க எனக்கு, ஓகேங்களா? இது வந்து நம்ம பப்ளிக்கு நம்ம வந்து லான்ச் பண்ணல. ஏன்னா நானே படாத பாடு படுறேன். இப்போ சிறு பிள்ளைகளோ, இள வயதில் உள்ள பெண்களோ, கருவுற்ற பெண்களோ, தாய்ப்பால் புகட்டக்கூடிய தாய்மார்களோ, குழந்தைக்கு இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான ஒன்று.
அதனால் இது எடுக்கிறதுக்கு முன்னாடி பாடியில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது. சித்தாவில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம ட்ராவலில் இருக்கணும். அதை தாண்டி மருத்துவர்கிட்ட அனுமதி பெற்றுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த மெத்தடை நம்ம வந்து பயன்படுத்த போகிறோங்க. இன்னொன்று, இன்னொரு சைடு எஃபெக்ட், இன்னொரு எதிர்வினை எனக்கு என்னன்னா தலை கிருகிருன்னே இருக்குது. ஓகேங்களா? முன்ன அந்த பச்சை பால் நம்ம வந்து மிக்சியில் அடித்து எடுக்கும் போதும் அதே சேம் ஃபீலிங். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குடித்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது. ஒரு தலை கிருன்னுங்குது, ஒரு லைட்டாக தலைவலி ஃபீல். அது பித்தம்னு நினைக்கிறேன், பித்தமாக எப்படியோ குப்புன்னு ஏறுது மண்டைக்கு. வயிற்றுக்கு போயிட்டு ஆஃப் அன் ஹவரில் அதை வேலை செஞ்சு அப்படியே குப்புன்னு போய் லைட்டாக காது அடைக்கிற ஒரு ஃபீலே வருது. இது பிரெயினை தாக்குமா என்னன்னு தெரியல. நம்ம இப்படி சொல்கிறாங்கன்னா ஐயோ பய பயன்படுத்துகிறாரு அப்படின்னு இல்லை, இதுதான் உண்மை. இதை நம்ம டோஸை குறைச்சோ அல்லது அதில் மூணு பொருளில் ஏதோ ஒரு பொருளை ரிமூவ் பண்ணிட்டோ பயன்படுத்தலாம். என்னால் முடியல, என்னோடய பாடி கண்டிஷனுக்கு என்னமோ தெரில, அது என்னால் முடியல. நான் ஓப்பன் டைப்பாக சொல்லிட்டேன். மேபி ட்ரை பண்ணி பார்த்தா ஒரு சிலருக்கு இது வந்து என்னான்னு தெரியும். ஆனால் மீண்டும் மீண்டும் சொல்லிக்க விருப்பப்படுறேன், எனக்கு எந்த ஒரு சட்ட சிக்கலும் வரக்கூடாது, உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னா ஒரு மருத்துவர் அணுகி எடுங்க. இது சித்த மருத்துவம் தான், சேஃப்டியானது தான். ஆனால் பாடிக்கு அதை ஏற்றுக்கணும். ஓகேங்களா? பித்தம் கபம் வாதம்னு சொல்லுவாங்க. அதுமாரி பாடிக்கு வந்து ஏதோ ஒரு பொருள் வந்து ஒவ்வாமையாக செயல்படும். அந்த பிரச்சனைக்கு உள்ளாகாமல் பார்த்து கேர்ஃபுல்லாக அனுமதி பெற்று எடுங்க. இல்லை அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். நான் ரிஸ்க் எடுக்கிறேன்னா இதில் எந்த நன்மைகளோ தீமைகளோ அது அதுக்கான ஒரு பயன் அல்லது பாதிப்பு நான் ஏற்றுக்குவேன். ஏன்னா அதுக்கான எபோட் நான் போடுறேன். அதுதான். அது எதுக்காகனா நம்மளுடைய venpulli விழிப்புணர்வு சேவை மையம் ஒரு வெற்றியை நோக்கி நம்ம போகணும். ஒரு லைட்டாக தலை ஃபீலிங் இருக்குது. அதுக்கு வந்து காரணம் நம்ம ஃபோன்லேயே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க, ஐடி பிஸ்னஸ்ஸு, வெளியே வேலைக்கு போயிட்டு வரேங்க. அதனால் மண்டை கும்முன்னு இருக்குது. ஓகேங்களா? அதுதான் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுக்கணுங்க. அதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் விடைபெறுவது நான் உங்கள் பேபி. நன்றி, வணக்கம்.